வணக்கம், இது GOLDENSANDS வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கரூர் கூட்ட நெருக்கடி வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பு வந்து திமுகவுக்கு வந்து தோல்வியா?
நிர்வாக ரீதியாக பார்த்தா இது ஒரு தோல்வி தான். என்னென்னா வந்து ஆல்ரெடி இவங்க ஒரு எஸ்ஐடியை அமைச்சிருக்காங்க, சிறப்பு புலனாய்வு குழுவை. அந்த அந்த குழு இருக்கும்போது அந்த குழுவுடைய விசாரணையுமே அவங்க தடை விதிச்சிட்டாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் அது வந்து தோல்வி தான். ஆனால் அரசியலாக எனக்கு தெரிஞ்சு அவருடைய பாலத்துக்கு பிஜேபி கிட்ட போட்டாராங்கிறது இதுவும் இருக்குது. ஏன்னா வந்து திமுக வந்து தான் இந்த இந்த வழக்கை நடத்துறதுன அடிப்படையில் விஜய்க்கு எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேசு பொருளாக இல்லாமல், அதோடு மட்டும் இல்லை, விஜய் மேலே இப்போ நிறைய பழிய தூக்கி சுமத்திட்டாரு. என்னன்னா இந்த பிரச்சனைக்கு காரணம் விஜய், அல்ல இந்த வழக்கு இனிமேட்டு நடத்த போகிறது சிபிஐ. என்ன அப்போ இது வந்து சரியாக போ போச்சு அப்படின்னாலும் சரியாக போகலைனாலும் பொறுப்பு சிபிஐ தான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அடுத்தது விஜய்க்கு விஜய் பிஜேபி எதிர்ப்புன்னு சொன்னார். இன்னைக்கு விஜய் வந்து பிஜேபியோட இந்த சிபிஐ வழக்குனால ஒரு இணக்கத்தை காட்டுவார் அப்படிங்கிற ஒரு அரசியல் கோணத்தையும் அதில் பார்க்க வேண்டியது இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த வழக்கில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக வந்து சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்டதா வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. வந்து என்னன்னா, திமுக என்ன சொல்லுதுன்னா, அவங்க கேட்காமே இவங்க வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையில் வந்து என்ன நடந்தது அப்படின்னா, திரு பிரபாகரன் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வழக்கை வந்து தாக்கல் பண்ணது நாங்கள் தான். ஆனால் வந்து திமுக ஒன்றிய செயலாளர் வந்து என்ன சொல்றாரு, ரகுநாதன் வந்து எங்களுக்கு இருபது லட்சம் தரேன், நீங்கள் வந்து அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு.
வணக்கம், நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன். போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான், என் பாப்பா, என் மாப்பிள்ளை மூணு பேரும் போனோம். போனதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க.
அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் எங்க நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் இருக்கும் இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்கள் தான் பா பார்த்து பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.
இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் திமுக பழசே ப பண்ணியிருக்காங்க சார். அது உங்களுக்கு நிறையா தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம சிதம்பரம் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் கருணாநிதி அதிக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியது சிதம்பரம் கல்லூரி மாணவர்கள். அதில் இருந்த ஒரு முக்கிய போராட்டத்தில் இருந்தவரை என்ன நினச்சுன்னு தெரியாது, அவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்டதுக்கப்புறம் அவருடைய உடலை பார்த்து அவருடைய சொந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களை இது என் மகன் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இப்படியான விஷயம் வந்து நடந்திருக்கு. அதனால என்னன்னா இந்த மாதிரியான மிரட்டல் போக்கு என்பது திமுகவுக்கு புதுசல்ல. என்ன திமுகவுக்கு இது ரொம்ப பழகி போன ஒன்று தான். அதனால அவர்கிட்ட சொல்றாரு. அவர் வந்து ரொம்ப தெளிவாக அந்த தம்பி பேசுகிற வீடியோ நானும் பார்த்தேன். அதில் என்னன்னா இருபது லட்சம் எனக்கு தரதா அந்த ஒன்றிய செயலர் சொன்னால் ஒன்றிய செயலர் பேரோட பதிவு பண்றாரு. அடுத்தது எனக்கும் எங்க இப்படி சொல்ற இவங்க நாளைக்கு என்னோட உயிருக்கோ என் அம்மாவுக்கோ என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை சொல்றாரு. எனக்கு ஏதாவது ஒன்று ஆனால் இவர்கள் தான் பொறுப்பு, உச்சநீதிமன்றத்தை பார்த்து செய்யுங்க. அது கோ ஏன்னா அந்த இப்போ ஒரு பாமர மக்களுங்கிற தெளிவாக காட்டுது அந்த வீடியோ. என்னன்னா என்ன கோரிக்கை வைக்கிறவங்க கூட முழுமையடைய முடியாமல் தான் அவர் அந்த கோரிக்கையை முடிக்கிறார். இதை வந்து உச்ச எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, உச்சநீதிமன்றமே வந்து இதுக்கு முடிவெடுத்து செய்யுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன அர்த்தம்னா இப்படிப்பட்ட ஒரு பாமரை மக்களை போய் மிரட்டி தான் ஒரு வேலையை செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. என்ன இந்த இந்த விஜய் சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் பண்ண நடவடிக்கை தான் அவர் பின்னாடி கொடுத்துருக்கு. நீங்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சிருக்கீங்க. ஏன்னா நீங்க ஒரு விசாரணை நடக்கும்போது விசாரணை ஆணையத்தை அமைச்சிட்டீங்க. ஆணையம் அமைச்சதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த வழக்குகளை போகணும். நீங்க விசாரணை ஆணையம் என்ன செய்யும், ஒரு என்ன நடந்துச்சுங்கிற சம்பவத்தை எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் அந்த அறிக்கையின் அடிப்படை நடவடிக்கை எடுக்காம இருக்கிறது இருக்காது இவங்களுடைய பொறுப்பாயிடும். திமுக வேணா இப்போ அந்த அவங்களுக்கு கொடுத்த பரிந்துரையை நம்ம எடுத்துக்கலாம், வேணான்னு புறக்கணிச்சிடலாம். ஆக இப்போ அஸ்ரா கார்க் தலைமையிலான இந்த விசாரணை குழு மட்டும்தான் அது ஒரு தண்டனை கொடுக்க முடியும். இவர் இன்னார் குற்றவாளி இன்னார் குற்றவாளி அப்படிங்கிற விஷயத்தை செய்ய முடியும். ஆக அதை வந்து இது பண்ணல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சமீபத்தில் நடந்த த தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றம் இது கொடுத்துச்சு இல்லையா? அப்போ என்ன உச்சநீதிமன்றம் இதில் சொல்லியிருக்கு, கரூர் எல்லைக்குட்பட்டு அது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு ஏன் நீங்கள் இங்கே எடுத்துக்கிட்டீங்க? அடுத்து இது வழக்கு சம்பந்தமானது, கூட்ட அரசியல் கூட்டம் சம்பந்தமாக ஒரு நெறிமுறைகள் கொண்டு வரக்கூடிய வழக்கு, அதில் எப்படி நீங்கள் இதை உள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னு பேசுகிறேன் பேசி இந்த விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் இல்லை நீங்கள் செய்யக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆக இது என்னன்னா இவர்களுடைய அணுகுமுறைகள் என்ன தவறு அப்படிங்கிறதான் சொல்லுது. ஏன்னா விஜய் கைது செய்யப்படுவாரா கைது செய்யப்படுவாராங்கும் போது விஜய் கைது செய்யப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு அடிப்படை உரிமை. ஏன்னா ஒரு கூட்டம் நடத்துறாங்க, அது இறப்பு நடந்திருக்கு, விசாரணை முழுமையாக நடத்தப்பட்ட குற்றவாளி யாரோ அதையெல்லாம் செய்யலாம். ஏன்னா இவர் மீது என்ன குற்றம் அப்படின்னா ஒரு கவன சிதறலாக தான் நம்ம கவனக்குறைவாக செயல்பட்டதாக தான் நம்ம அதை எடுத்துக்க முடியுமே தவிர இது ஒரு கொலை குற்றமா இவரே திட்டமிட்டு இப்படி இத்தனை பேர் இறக்கணுங்கிற ஒரு பிளான் பண்ண மாதிரியான ஒரு குற்றமா நம்ம பார்க்கக்கூடாது. இல்லை, அப்படி இல்லை, யதார்த்தமாக தான். ஆனால் இவர் வந்து செய்த அந்த இந்த கூட்டத்தில் இந்த இடத்துல நில்லுங்கிறதோ, கூட்ட நெரிசலை இது பண்ணுறதோ, இல்லை கட்டுப்படுத்தாதோ, அதையான ஒழுங்கு நடவடிக்கைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு கூட்டம்னா இப்படி நடத்தணும். அதுக்கு அது அரசியலே அவருக்கு அதுக்கான தண்டனை கிடைச்சிடும். என்ன தண்டனை கிடைச்சிரும்னா மக்கள் வந்து ஒரு கூட்டத்தை கூட நடத்த முடியாத அளவுக்கு நீங்கள் அனுபவ அனுபவ நிலைமையாக இருக்கீங்க. நீங்கள் எப்படி நாளைக்கு வந்து ஒரு அரசை நடத்த போறீங்க, என்ன ஒரு அரசை எப்படி நீங்கள் வழி நடத்த போறீங்க அப்படிங்கிற இடத்துல மக்கள் வந்து இன்னைக்கு நிறுத்திட்டாங்க, இன்னைக்கு நிறுத்திட்டாங்க. அந்த நிலைமை தான் கொண்டு போய் நிறுத்திருக்கு இன்னைக்கு விஜயால. அதனால தான் இன்னைக்கு யாருமே வந்து நடந்த சம்பவம் நடந்த உடனே வந்து அந்த ஸ்பாட்ல இருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்புறதுங்கிறது ஒரு பெரிய தவறாலாம் எல்லாரும் சொல்ற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு அச்சம் இருக்கும், ஒரு புதிய கட்சி, அதுக்கு என்ன நட எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது. என்ன ஒண்ணு. அடுத்தது இறந்து போயிருக்க மக்கள்கிட்ட போய் இவர் பார்க்க போனார்னா அந்த இறந்து போன மக்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கள அவர் தாக்குவாங்களா? தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கலாமா? தாக்க வேணாம், ஆனா தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவர்கள் நினைக்கலாமா? நினைப்பாங்கல்ல. அதாவது விஜய் பண்றவங்களோ விஜய் கட்சியை சேர்ந்தவங்களோ ஐயோ இங்க போனா அடிச்சிட்டாங்கன்னா என்ன வருது ஒண்ணு.
ஆமா.
சரி, அவன் அடிக்கல, அவன் பேரை சொல்லி வேற எதிர்கட்சிக்காரர்களை அடிச்சா என்ன பண்ணுவீங்க? அப்ப சமாளிக்க வேணும்ல. அப்ப சமாளிக்கிறதுக்கு ஏன்னா இது வந்து அவர் முதல் அனுபவம், புதிய கட்சிக்கான அனுபவம் இல்லை. என்ன அதன் அடிப்படையில் தான் அவர் போல அந்த அச்சம் இருந்துச்சுங்கிறதெல்லாம் உண்மைதான். அச்சங்கிறது பார்க்க போறதுக்கு மட்டும் இல்லை, இதை போனா இங்கே ஏதாவது ஒரு அடுத்து ஒரு அசம்பாவிதம் நடந்த அசம்பாவிதம் கூட்ட நெரிசல் மட்டும் அசம்பாவிதம் இல்லை. நீங்க ஒரு அங்கே ஒரு செருப்பு தூக்கி போட்டா இங்கே ஒரு செருப்பு தூக்கி போட்டான்னு என்ன பண்ணுவீங்க? அது ஒரு பேசு பொருளாக மாறிக்கிட்டே இருக்கும்ல. அப்ப இந்த இது போன்ற எல்லா விஷயமும் சேர்த்தான். அதனால அவர் விலகி இருந்தது அப்படிங்கிறது ஓகே தான். ஆனால் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களை செய்ய வேண்டிய விஷயம் இருக்கு இல்லையா? நீங்கள் இங்கேயே வந்திருந்தாலுமே நீங்கள் தொலைக்காட்சி வாயிலாக பேசுவது, தொலைபேசி வாயிலாக பேசுவது, இது போன்ற பிரச்சனை சீக்கிரமாக எடுத்துருக்கணும். அந்த போன்ற உதவிகள் செஞ்சிருக்கணும். இது நடந்ததுக்கு தார்மீக பொறுப்பு ஏற்றிருக்கணும். அதாவது காவல்துறை பொறுப்பேற்க வேண்டிய ஒரு ஒரு இடம் இருக்குது. அதை அடுத்தது இவர்களுக்கும் அந்த பொறுப்பு. இது ரெண்டு பேருமே சேர்ந்து செய்ய வேண்டிய விஷயங்க. இது வெறும் காவல்துறை மட்டுமே குற்றம் சாட்டுவதும் முறையல்ல, விஜய் மட்டுமே, விஜயுடைய கட்சி மட்டுமே குற்றம் சாட்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டியது. இந்த கவனக்கு குறைவால இழந்தது நாற்பத்தோரு உயிர்கள். என்ன ஏன்னா நான் நிறையா அங்கே குழி இருந்துச்சு, அந்த குழிக்கு பக்கத்தில் கூட்டம், அந்த குழியில விழுந்து இறந்தது வாய்ப்பு அதிகம். இப்படியான விஷயம்லாம் கணக்கில் எடுத்துக்கப்பட வேண்டும். ஆக இது விஜய் அவர்களுடைய அனுபவ காட்டுது. திமுகவுக்கு என்னன்னா, திமுகவும் இதுவரை இருந்த நடைமுறை இல்லாமல் இன்னைக்கு ஒரு பேனிக் ஆயிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். திமுகவுமே நடவடிக்கை எடுத்தா விஜய் பிஜேபி கிட்ட போயிடுவாருங்கிற ஒரு பயம், நடவடிக்கை எடுக்காம விட்டா நம்ம இந்த விஷயத்தை சரியாக ஹேண்டில் பண்ணலன்னு போயிடும், இந்த விஜயோட நம்ம கூட்டணின்னு சொல்லிடுவாங்க. இப்படிங்கிற ரெண்டு விஷயமுமே அண்ணா திமுக திமுக தரப்பு தரப்புக்கு குடைச்சலா இருக்கு. என்ன அதுதான் இதை காட்டுது.
இந்த நேரத்தில் வந்து மூத்த வழக்கறிஞர் வந்து கே எம் விஜயன் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த நேரத்தில் இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்தது தவிர்த்திருக்கலாம், சிறந்த தீர்ப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்லைங்க, நீங்கள் உயர்நீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தில் போகும்போது இவங்க எஸ்ஐடின்னு ஒரு குழு, அதுதான் சொல்கிறேன், எஸ்ஐடிங்கிற குழு அமைக்காமல் இருந்தாங்கன்னா, சிறப்பு விசாரணை குழு அமைக்காமல் இருந்தால் நீதிமன்றம் என்ன சொல்லும், ஒரு நட இப்போ நம்ம ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுக்குறோம், என்ன பண்ணுவாங்க, நம்ம அடுத்து கமிஷனர் ஆஃபீஸ் போய் இப்போ நேராக கமிஷனர் ஆஃபீஸ் போய் பார்த்துறோம். அதாவது ஒரு ஸ்டேஷன்ல இருந்தால் நம்ம எஸ்பி ஆஃபீஸ்க்கு போயிடறோம். நம்ம என்ன சொல்லுவாங்க, எஸ்பி ஆஃபீஸு சரிங்க நான் டிஏ டிஎஸ்பியில் விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுப்பாருன்னு வச்சுங்க எஸ்பி. அல்லது இங்கே சென்னை போன நகரில் கமிஷனர்கிட்ட போயிட்டா என்ன சொல்லுவாங்க, சரி ஒரு ஏசி ஆஃபீஸில் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸில் விசாரிக்க சொல்கிறேன்னு ஒரு உத்தரவு போடுவாங்க. அதுபோல் இவர் சிறப்பு விசாரணைக்குள்ள தமிழக அரசு அமைக்காமல் இருந்திருந்தால் உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்துருக்குன்னா, தமிழக அரசை ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணை செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க இது முன்கூட்டி செஞ்சதுனால அந்த விசாரணை குழுவே தடைன்னு சொல்லிடுச்சு. இதுதான் உச்சநீதிமன்றத்தில். ஏன்னா யதார்த்த நடைமுறை இதுதான், அதுதான் அவர்கள் நட அந்த நடைமுறை என்பது தவறான நடைமுறை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆக இவர்கள் இந்த விஷயத்தை வந்து இப்படி கையால், அதாவது சிபிஐக்கு போனதெல்லாம் தப்புன்னு சொன்ன கட்சியும் இது இது விஜயும் சேர்த்து தான் சொன்னார். அதை வர சொன்னா அப்படி பேட்டிகள் இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு. அது வந்து வழக்கை ஒரு ஐந்து வருஷம் தள்ளி போட தான் இந்த மாதிரி சிபிஐக்கு போவாங்க, அதனால அந்த மாதிரி போக தேவையில்ல அப்படின்னு இவங்க சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த வழக்கு போனதை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இன்னைக்கு சிபிஐ இந்த கரூர் சம்பவம் சிபிஐக்கு மாற்றப்பட்டதை டிவி டிவிக்கே கொண்டாடுது. அப்ப ஒரு காலத்தில் சிபிஐ வேணான்னு சொன்னா அவங்களே கொண்டாடுறாங்க.
ஒரு காலத்தில் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிபிஐ என்பது பாஜகவின் கைப்பாவை அப்படின்னு சொன்ன அவரே இன்னைக்கு கொண்டாடுறாரு. நீங்க சொன்ன மாதிரி
அதாவது என்னன்னாங்க, மாநில அரசு என்பது மாநிலத்தில் மா காவல்துறை என்பது மா மாநில அரசு கட்டுப்பட்டு மாநில காவல்துறை நடக்கும்.
கட்டுப்பாடு. ஆமாம்,
அதுபோல மத்திய அரசாங்கத்தை கட்டுப்பாட்டில் தான் சிபிஐ நடக்கும். இதான யதார்த்தம். நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் மாதிரி இண்டிபெண்டான ஒரு மூவ்மெண்ட் கிடையாது சிபிஐ. சிபிஐ விசாரிக்கும் போக வருமே தவிர மாநில அரசு ஏன்னா அதை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. காவல்துறை எப்படி நீங்கள் தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்துது? என்ன இந்த இடத்த ஒரு விஷயம் இப்படி பண்ணணும், இங்கே பண்ணணும், இங்கே பண்ணணும்னு என்ன அவன் ஒன்றும் இல்லைங்க. ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். இப்போ ஆம்புலன்ஸ் அங்கங்கே வருதுன்னு சொல்லி மற்ற எதிர்கட்சிகள் குறை சொல்லும் போது குறைன்னு சொன்னீங்களே, ஆனால் நாகர்கோயிலில் நாகர்கோயிலுடைய மேயர் மகேஷ் அவர்கள் அவர்கள் ஆம்புலன்ஸ் சொல்றது என்ன ஆம்புலன்ஸ் சேவை ஏன் விட்டீங்க, ஆம்புலன்ஸ் இனிமேட்டு கூட்டத்துக்குள்ள விடாதீங்கன்னு கனிமொழி கலந்துக்கிட்ட கூட்டத்தில் அவர் சொன்னார். அந்த வேண்டுகோள் அது பாருங்க, அந்த ஆடியோவை அந்த வீடியோவை உத்தரவாகவே போட்டார். அதாவது ஒரு ஆளுங்கட்சியுடைய மேயர், அந்த பகுதியுடைய மேயர், அந்த பகுதியுடைய மாவட்ட செயலரும் அவர் தான். அப்போ அவர் போடுற உத்த சொல்கிறத நீங்கள் கோரிக்கையாக வச்சாலுமே அது உத்தரவாக தான் எடுத்துக்குவாங்க காவல்துறை. அப்போ அடுத்த ஆம்புலன்ஸ் உள்ள விடுவாங்களா? அப்போ ஆம்புலன்ஸ் உள்ள விட்டதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த இடத்துல உங்கள் ஆம்புலன்ஸில் என்ன ஆம்புலன்ஸ்லாம் தடுக்கிறாங்க, அதிமுக கட்சி தடுக்கிறாங்க இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்த காலத்தில் நீங்களே நாகர்கோயிலில் வந்து ஆம்புலன்ஸ் உள்ள விடாதீங்கன்னு பேசுறீங்களே, ஒரு மேயரே பேசுகிற அதிகாரத்தில் இருக்கிறவரை. அப்போ அது போல தான் இந்த நடவடிக்கை என்னன்னா, அடுத்து இப்போ சிபிஐக்கு மாத்தந்து தப்பு அப்படின்னா மாநில அரசு கீழே எப்படி காவல்துறை, அது போல் மத்திய அரசு கீழே தான் சிபிஐயும். அதனால அது அப்படிதான் வழி நடத்த முடியும். ஆளுங்கட்சி தான் வழி நடத்த முடியும் சிபிஐ. அப்போ வழி நடத்த அவசியம் இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளும் மாறும்போது அப்படிதான் நடக்கும். அது யதார்த்த நடைமுறை தான்.
அதே சமயத்தில் வந்து திரு அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமான் இந்த விஷயத்துல மட்டும் ஏன் பதட்டப்படுறாரு, கரூர் விஷயத்துல மட்டும் ஏன் பதட்டப்படுறாரு, ஏற்கனவே டிஎம்கேவுடைய எத்தனை சிபிஐ வழக்குக்கு வந்து அவர் ஆதரவு தெரிவிக்கல, ஆனால் இந்த டைம்ல மட்டும் ஏன் பதட்டப்படுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அவர் ஒரே நேரத்தில் ரெண்டு கோல் அடிச்சதா தான் நான் நினைக்கிறேன் சீமானை. என்னன்னா, ஒன்று, விஜய்க்கு தன்னைக்கு எதிரான ஒரு போட்டியாளனா அவரை பார்த்தாரு. அதுக்காக இந்த சம்பவத்துக்கு ஆதரிக்கிற மாதிரி விஜயோடு விஜயோடு நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய்க்கு அங்கங்கே வாய்ப்படிக்கிற பேரத்தெல்லாம் அடிக்கிறார். ஒன்று. அடுத்தது, அண்ணா திமுகவுக்கும் நான் உங்களோடு நான் இஷ்யூ பேஸ்டு உங்களை ஆதரிக்கிறேன், இந்த விஷயத்தை இந்த சம்பவத்தை பேஸ்ட்டு நான் ஆதரிக்கிறேன். நான் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கோட தலையீடு நேரடியாக இருக்கக்கூடாது, ஒரு மாநில அரசாங்கத்துக்கு உரிமை இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் சிபிஐ எதிர்க்கிற மாதிரி உங்களுக்கு நான் இந்த இடத்த துணை நிற்கிறேன் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒரே நேரத்தில் ரெண்டு கோல் போட்டதாகவும் சி விஜய் எதிர்ப்பாகவும் திமுக ஆதரவாகவும் இது மாநில அரசுடைய உரிமை அப்படின்னு பார்க்கறதா தான் நம்ம அதை கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட போது தலைமறைவான திரு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் அவர்கள் வந்து என்னன்னா, நேற்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பின்னாடி தான் வெளியே வராங்க. இப்போ வாலண்டியே வந்து இவங்க தலைமறைவுங்கிறது வந்து இவங்களா தலைமறைவாகிட்டாங்களா, இல்லை உண்மையாகவே கைது செய்ய திட்டங்கள் இருந்ததா திமுகவுக்கு?
அதாவதுங்க, ஒரு வழக்கு முன்ஜாமீன் கேட்டு அவங்க வழக்கு ஆல்ரெடி புஸ்ஸி ஆனந்த் போட்டிருந்தாங்க. முன்ஜாமீன் கிடைக்கிற வரைக்கும் பொதுவான நடைமுறை, நம்ம யாரும் முன்ஜாமீன் போட்டுட்டு நம்ம வெளியே நடமாட மாட்டோம். ஏன்னா வந்து முன்ஜாமீன் கிடைச்சிருக்கிற தான் நடமாடும். இது யதார்த்தமான நடைமுறை தான். ஆனால் நேற்று அந்த தீர்ப்பு வந்தோடனே அப்புறம் மறுபடியும் ஒவ்வொன்றா அவங்க வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. இதுதான். ஆனால் இவர்களுக்கு புதியவர்கள், இவர்களுக்கு அரசியல் அனுபவம் மற்றவர்கள்ங்கிறத இந்த நட நடவடிக்கை காட்டுது. ஒரு விஷயத்துல போய் நீங்கள் கைதாகியே போயிருந்தா என்ன பண்ணிடுவாங்க? புஸ்லி ஆனந்த போட்டு என்ன பண்ண போறாங்க? அவனு ஒரு ஒரு சாதாரண கந்தசாமி குப்புசாமியாங்க, அதை போட்டு காவல்துறை என்ன பண்ண போகுது? கேட்க கைது பண்ண போறாங்க, பேச போறாங்க, வர நம்மளே எத்தனையோ பத்திரிகையாளர்கள் கைது.
அரசியல் கைது வேணும் தானே? ஆமாம்,
இந்த சம்பவத்தில் எத்தனை பத்திரிகையாளர் நம்ம ரெட்பிக்ஸ் உடைய ஃபெலிக்ஸ் அவர்கள் கைது பண்ணாங்க.
கைது பண்ணியிருக்காங்க.
அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெளியே வந்துட்டாரு. என்ன இது சாதாரண நடைமுறை.
மாரிதாசு கூட கைது பண்ணப்பட்டார்.
என்ன அந்த மாதிரி எத்தனையோ பத்திரிகையாளர்கள் ஊடகத்தில் பேசக்கூடியவர்களை கைது பண்ணுறாங்க.
ஆ,
கைது பண்ணும்போது நம்ம இது இந்த இதன் அடிப்படையில் நம்ம ஜாமீன் கேட்குறோம், ஜாமீன் கிடைச்ச உடனே ஜாமீன் வெளியே வரோம், இது இருக்கு. ஆக இந்த கைதுக்குவே ஒரு புஸ்ஸி ஆனந்த் பயந்தாருன்னா நாளைக்கு என்ன என்ன நீங்கள், நான் உதாரணம் சொல்றேன், விஜய் வந்து நாளைக்கு முதலமைச்சருங்க, புஸ்ஸி ஆனந்த் என்னவா இருப்பார்? ஒரு அமைச்சராக இருப்பார், ஏதோ ஒரு துறைக்கு அமைச்சராக இருப்பார். அர்ச்சனா ஒரு துறைக்கு அமைச்சராக இருப்பார்னு வச்சுக்கோங்க. ஒரு போலீஸ் கைது பார்த்து நீங்கள் பயந்த நீங்கள் எப்படிங்க அமைச்சராக இருக்குன்னு நாளைக்கு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுங்க? இதே ஒரு அதிமுக எப்படிங்க ஹேண்டில் பண்ணியிருக்கோம்? என்ன ஆக இதுதான் அனுபவமே காட்டுது. ஏன் இதை நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, தேர்தல் காலத்தில் உங்களை வந்து எந்த கட்சி வேணாலும் கூட இழுத்துட்டு போயிடுவாங்க. கூட இழுத்துட்டு போறதோட கூட இழுத்துட்டு போய் என்ன செஞ்சிருவீங்க நீங்க? அனுபவம் வாய்ந்த அவர்கள் சொல்வதை தானே கேட்குற மாதிரி ஆயிடும். இப்போ பிறருடைய கைப்பாவையா மாறிடுவீங்க.
அப்ப இந்த அனுபவம் தான் வேணும். அப்ப அரசியலில் முதிர்ச்சி பெற்ற அனுபவம். அதாவது ஒன்னே கேட்குறேங்க, ஏங்க உங்க கட்சிக்கு வந்து எல்லா கட்சிக்கும் ஒரு கட்சி தொடங்கினா முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, முன்னாள் அமைச்சர்னு வருவாங்கல்ல, ஏன் விஜய் கட்சிக்கு அப்படி ஒருத்தன் வரல? ஏன்னா இவர் அதிகாரத்தை கைப்பற்ற மாட்டாங்கன்னு அவங்கள நம்பல. எந்த ஒரு முன்னாள் எம்எல்ஏவா இருந்தவன், நான் ஒன்றிய செயலாளர் இருந்தேன், இப்போ எனக்கு அந்த பொறுப்பு இல்லை, மாவட்ட செயலாளர் இருந்தால் எனக்கு அந்த பொறுப்பு இல்லைன்னு கோச்சிக்கிட்டு மற்ற மற்ற கட்சியில் இருக்க எல்லாரும் வருவாங்கல்ல. பெரிய கட்சி இருக்கிறவங்களாம் ஒரு புதிய கட்சி ஒன்று தொடங்கினா ஒரு சின்ன கட்சியாக இருக்கும் முதலே போயிடுவோம் நம்ம, நான் போனால் நம்மளுக்கு எம்எல்ஏ வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வருவாங்களே. ஏன் விஜய் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரே ஒரு முன்னாள் எம்எல்ஏ கூட வரலங்க? ஏன்னா இவர்கள் நம்பி போனால் நம்மளுக்கு உள்ளதும் போச்சுடாங்கிற கணக்காயிடும், அதனால நம்ம இங்கே இருந்துக்கோம் அப்படிங்கிறதா அவங்க இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்களுடைய நிலைமைங்கிறாங்க. ஏன்னா இதுதான் இவர்கள் வந்து அந்த அளவுக்கு தான் திறமையானவர்களாக இருக்கிறாங்க. புஸ்லி ஆனந்த் போன்றவர்களே ஒரு தலைமை நினச்சிக்கிட்டு இருந்தார்னா விஜய் திருப்பி திருப்பி தோல்வியை தான் தழுவுவார். ஏன்னா அவருக்கு அனுபவம் இல்லைங்க. அதுதான் அந்த சம்பவம் காட்டுது. என்ன ஒரு சம் சரி விஜய் போயிட்டாரு வந்துட்டாருங்க, புஸ்லி ஆனந்த் போனால் எப்படி மக்கள் கூடுவாரா? புஸ்லி ஆனந்த் மக்கள் கூடுவாங்களா?
கூட மாட்டாங்க.
என்ன என்னன்னா உங்களுக்கும் பயம் தானே, நம்மளே அடிச்சுட்டு போறாங்கிற பயம் தானே. என்ன போய் நீ ஆறுதல் சொல்லிட்டு வந்துருக்காங்க சொல்லி தானே அந்த குறைச்ச குற்றச்சாட்டு இல்லையா? யாருமே இல்லைங்கிறதான் குற்றச்சாட்டு. நீங்க எப்படி குற்றச்சாட்டுனா, ஒரு ராஜ்மோகன் உட்பட ஒரு ஆதவ அர்ஜுனா உட்பட அனைவருமே போலங்கிறதான் குற்றச்சாட்டு. என்ன வெங்கட்ராமனா இருக்கட்டும், இந்த ஐ ஐஆர்எஸ் ஆபி அலுவலகராக இருக்கட்டும், யாருமே ஏன் வரலங்கிறதானே. அப்ப நீங்க யாருமே அதுக்கு தயாரா இல்லை. அப்ப இதுதானே உங்க பலவீனத்தை காட்டுது. ஒரு பலமா எப்ப நான் போறேன்ப்பா சிறைக்கு, ஏங்க சாதாரண ஆள் சிறைக்கு போனாலே ஒன்றும் பண்ண மாட்டாங்க காவல்துறை. எதுக்கு விசாரிப்பாங்க? ஒரு குற்ற வழக்கு பின்னணி இருக்குன்னா அந்த குற்றத்தை அந்த வழக்கை வெளிவரதான் உங்களுக்கு விசாரணைகள் கடுமையாக இருக்குமே தவிர மற்றபடி சாதாரண வழக்குகளில் அரசியல் கைதுகளில் போட்டுலாம் யாரையும் அடித்து துன்புறுத்தின வரலாறுலாம் கிடையாதுங்க. சீமான் எத்தனை முறை கைது பண்ணியிருக்காங்க? சீமான் கட்ஸ் இருக்குல்ல, சீமான் மாவட்ட செயலர் எத்தனை பேர் கைது பண்ணியிருக்காங்க? என்ன உங்களை கைது பண்ணது ஒரு மாவட்டத்தை கைது பண்ணுங்க, உங்க ஒவ்வொரு மாவட்டத்தில் கூட்டு கான்ஃபரன்ஸ் காலில் பேசுறீங்க, ஏன்னா எங்கேயோ போயிட போறாங்கிற பயம். அந்த அளவுக்கு தான் நீங்கள் வச்சிருக்கீங்க கட்சியை. அப்போ இது ரசிகர் மன்றங்கிறத ஒத்துக்குங்க. இது ஒரு ரசிகர் மன்றம், இது ஒரு அரசியல் கட்சி கிடையாது. ஒரு அரசியல் கட்சியாக நீங்கள் வளரணும். உங்களுக்கு நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக பரிமாறணும் அடையணும். அதானே தவிர நீங்கள் வந்து ஒரு ரசிகர் மன்றத்தையே வைத்துக்கொண்டு நான் முதல்வராகவே நீங்கள் ஆசைப்படக்கூடாது. முதல்ல நம்ம ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டு எம்எல்ஏ ஜெயிப்போம், செயல்படுவோம், அதன் பிறகு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு உயருவோம், அதன் பிறகு ஆளுங்கட்சி ஆகும் அப்படிங்கிற ஒரு ப பயண திட்டம் இருக்கணும். ஏங்க இதே நெருக்கடி நான் சொல்கிறேங்க, இவருக்கு தெரியாமலாம் இல்லைங்க. உலக சுற்று வாலிபன் படம் வரும்போது திமுக காரர்களால் எவ்வளோ தாக்கப்பட்டாங்க அதிமுக காரங்க தெரியுமா? நம்ம கட்சி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினார். எழுபத்தி ரெண்டு அதிமுக தொடங்கி எழுபத்தி ஏழு உலக சுற்று வாலிபன் படம் வருது. அதன் பிறகு ஆட்சி பிடிக்கிற ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றேன், அதிமுக பதினெட்டு பேர் திமுகவில் அடிச்சு கொல்லப்பட்டாங்க. சினிமா சினிமா தேட்டர் முன்னாடி நடந்துகிட்ட சண்டையில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றும் ஒரே இடமா நடக்கல, அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடந்த சண்டையில் பதினெட்டு பேர் உயிரிழந்தாங்க. ஆனால் அந்த பதினெட்டு பேர் உயிரிழந்து கட்சி நின்று நடத்தி அடுத்து ஆட்சியை பிடிச்சாங்க.
அப்ப இந்த அனுபவம் இருக்கா விஜய்க்கு? நான் M G R role model, M G R role மாடல்னு சொல்றாருல, இது இருக்கணும்ல. எம்ஜிஆருக்கு நடந்ததுங்க அது. திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தான், இருந்து விட்டு கொடுக்கல. என்ன இவரை ஆட்சியில எழுபத்தொன்னுல உட்கார வச்சதே எம்ஜிஆர் தான். பொருளாதார இன்னைக்கு வரைக்கும் திமுக ரெக்கார்டில் இருநூத்தஞ்சு எம்எல்ஏ ஜெயிச்ச வரலாறு அவர் இருக்கும்போது தாங்க. எம்ஜிஆர் பொருளாதாரம் இருக்கும்போது தான் திமுக பிடிச்சது, பிடிச்சி கலைஞர் அவர்கள் முதல்வர் ஆனார். ஏன்னா கலைஞருடைய செல்வாக்கு எங்கே இருந்துச்சுன்னு தெரியும். இவருக்கு முன்னாடி நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தாங்க, எல்லா அதிகாரம் இருந்தாங்க. ஆனால் எம்ஜிஆரோட துணையோட தான் ஆனார். ஆயிட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணாரு கருணாநிதி, எம்ஜிஆரை தொடர்ந்து நம்ம விடக்கூடாது, தொடர்ந்து எம்ஜிஆரை விட்டோம்னா நம்மளுக்கு போட்டியாளனா மாறிடுவான் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன சின்ன நடவடிக்கைகள் செஞ்சார். செஞ்ச உடனே தான் ஓகே இங்கே நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு அவர் வந்து எழுபத்தி ரெண்டு தனி கட்சியை தொடங்கினாரு. தொடங்கி இந்த மாதிரி இருந்துச்சு. ஆக எழுபத்தேழில் எம்ஜிஆருக்கும் நடந்தது தான். ஆனால் அண்ணா அன்னைக்கு அந்த அன்னைக்கு இருந்த எம்ஜிஆரும் எம்ஜிஆரோட தம்பிமார்களும் இதை ஹேண்டில் பண்ணாங்க. அதை சரியாக வழிநடத்தி போய் ஆட்சியே பிடிச்சாங்க எழுபத்தேழுல. ஆனால் அதுக்கான காலகட்டம் அவங்க எவ்வளோ எடுத்துக்கிட்டாங்க, எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அஞ்சு ஆண்டு காலகட்டம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் அதை விட அனுபவசாலி. ஐம்பத்தி ஏழுலேருந்தே அண்ணா திமுகவில் இருந்தவர். எம் அண்ணா அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிக்கிற கூட இருந்து பிரச்சாரம் பண்ணவர், என்ன கட்சி பணியை பார்த்தவர். அப்ப இந்த அனுபவத்தின் அடிப்படை தான் அவர் எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கிறாரு. இவ்வளவு ஒரு நீண்ட பயணம், ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல அண்ணா திமுகவும் அண்ணா திமுக தலைவர்களுக்கும் ஒரு அரசியல் அனுபவம் இருந்துச்சு. அதன் பிறகுதான் எழுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சாங்க. ஏன்னா இதுதான் திமுகவுக்கும் திமுகவும் ஐம்பத்தி ரெண்டுலேயே வந்தாலும் ஐம்பத்தி ஏழுல முதல் தேர்தல் தான். என்ன அந்த தேர்தல் அவங்க பெரிய வாரியாக வெற்றி பெறலை, அடுத்த தேர்தல் தான். அப்போ அறுபத்தி ஏழுல தான் ஆட்சி பிடிச்சார் இடத்த வந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு நீண்ட ஒரு ப பயணம் இருக்குது. ஆக ஆனால் விஜய்க்கு அப்படி நடக்கல. இப்போ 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 முதல்வருக்கு தானே சொல்றாங்க, இப்போ இருபத்தாறுல முதல்வர் அப்படி தானே சொல்றாங்க.
ஆமாம்.
இருபத்தாறுல நீங்கள் முதல்வர் ஆகுங்க. நான் கேட்குறேங்க, என்ன சொல்ல போனா உங்களுக்கு நூ இரநூத்தி முப்பது நாலு தொகுதியில் நிற்கிறதுக்கு வேட்பாளர் இருக்காங்களாங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி உங்க வேட்பாளர் எனக்கு இருக்குன்னு விஜய் கட்சி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நீ யார் வேணா வேட்பாளர் போடலாம், அது வேற விஷயம். மக்களுக்கு பரிச்சயமான ஒரு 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 ஆளுங்கட்சி எதிர்கட்சி டஃப் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் நீ போட முடியுமா? அப்ப இந்த உண்மையை ஒத்துக்கிட்டு எப்படி நம்ம வளரணுங்கிற வளர்ச்சியை நோக்கி போங்க, அதுதான் சரியா இருக்குன்னு சொல்ல வரோம், வேற ஒன்றும் இல்லை.
கரூர் துயர சம்பவத்தில் வந்து டிவிகே கட்சி தலைவர் வந்து கேட்டது ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று CBI விசாரணை, இன்னொன்று தனி நீதிபதி, அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமையில் ஒரு தனி நீதிபதி விசாரணை குழு கேட்டார். இது ரெண்டுமே வந்து இப்போ கிடச்சிருக்கு. இது வந்து டிவிகேவுக்கான ஒரு அரசியல் முதல் வெற்றியாக நம்ம பார்க்கலாமா?
கட்டாயமா இப்ப திமுக வழக்கறிஞர் எப்படி வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்கும்போது அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரோ அவருடைய பதில் அதே பதில் தான் அந்த நீதிபதி தீர்ப்பாக கொடுத்தார். அது போலதான் எனக்கு இது இருக்கிறதா நான் நினைக்கிறேன். விஜய் என்ன கேட்டாரோ அது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது. ஆனா இது என்னன்னா இதுவுமே வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய சங்கடத்தை உண்டு பண்ற விஷயம். இவர் கேட்டது கிடைச்சிருச்சு, இப்போ பிஜேபியோட ஒரு துணையா இருக்காரோ அப்படிங்கிறதும், பிஜேபி மேல ஒரு குற்றம் சுமத்துவாதம், எப்படி சிபிஐ வந்து பிஜேபி உதவுதுன்னு ஒரு குற்றம் சுமத்தா கூட இதை நம்ம பார்க்கலாம். அப்படி கூட ஒரு அரசியல் பார்வை இருக்கலாம். ஆனா அதை தாண்டி விஜய்க்கு இது இதை மட்டுமே வெற்றி எடுத்துட்டு போயிடக்கூடாது. ஏன்னா ஒரு குற்றம் ஒன்று நடந்துச்சுன்னா அந்த குற்றத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறைய அரசியல் விஷயங்கள் நடக்கும். அதை மறந்து யார் குற்றத்தை இழைச்சாங்களோ அவங்ககிட்டே கூட்டணிக்கு போகிற விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. என்ன அதுக்கு உதாரணமாக நான் ஒன்று சொல்லுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய கூலி உயர்வுக்காகவும் அவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்காகவும் நடந்த போராட்டம் தான் நடந்துச்சு நெல்லையில். அப்போ இங்கே தாமிரபரணி ஆற்றுல போலீஸ் தடியடி நடத்தின ஆற்றுல விழுந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஓடன கட்சி தொண்டர்கள் என்ன, அந்த கட்சி தொண்டர்கள் பதினேழு பேர் இறந்தாங்க. இது எங்க இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல. ஆனால் அதே கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்றில் யா யார் அடித்தாங்களோ, எந்த திமுக அரசாங்கம் போ அடிச்சதோ அதே கட்சியோட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் செஞ்சாங்க. ஏறத்தாழ ரெண்டு ஆண்டுகள் முழுமையாக கூட போடலை. சம்பவத்தை மறந்துட்டு வந்துட்டாங்களா? இதே சம்பவம் இங்கே நடந்துச்சா?
ஆமாம்,
இதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். மீசாவில் மீசாவில் போ சிறைக்கு போனால் சிறைக்கு போன ஸ்டாலின் பற்றி சொல்கிறாங்களே, அந்த மீசா காலத்தில் எத்தனை மாவட்ட செயலாளர் கைது பண்ணிருக்காங்க திமுக சேர்ந்தவர்கள், எத்தனை பேர் அடி வாங்கியிருக்காங்க. இப்படி இருந்த காங்கிரஸ் கட்சி கூட இந்திரா நேருவின் மகளே வா நிலையான ஆட்சி தா அப்படின்னு கூப்பிட்ட கலைஞர் திருப்பி அவங்களோட அடுத்து அவங்க ரெண்டு வருஷம் கூட ஆகல கூட்டணிக்கு போய் ஆட்சி பிடிச்சாரா? என்ன கூட்டணி கூட்டணிக்கு போற வேலையை செஞ்சாரா? போய் தேர்தலை சந்திச்சாரா? என்ன ஆக இந்த இந்த கூட்டணிக்கு போற விஷயம் ஐயோ இது நடந்துச்சு, இது மாதிரி திமுக விஜய் ஒன்னே சேர மாட்டாங்களான்னு நினைச்சிடக்கூடாது. ஒன்று சேர்ந்த வரலாறு இங்கே நடந்திருக்கு. என்ன அப்படி செஞ்சா அது துரோகம். என்ன ஏன்னா இதே போல துரோகம் நிறைய நடந்திருக்கு. அரசியல் ரீதியாக சொல்றேன். ஸ்டாலினுக்கு எதிராக தான் வைகோ இருந்தாரு. வைகோ வெளியே போனால் நாலு பேர் தீக்குளிச்சு இறந்தான்ல, இறந்த நாலு பேரை இன்னைக்கு என்னவா இருந்தா என்ன இருந்தாரு?
திமுக கூட்டணியில்
திமுக கூட்டணியில முதல் ஸ்டாலினை முதல்வராக்க தான் என்னுடைய முதல் பணினாரு போன தேர்தல்லையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையா. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே தான் பணியை செய்ய போறாங்கிறாரு. ஆக அப்ப இறந்து போன நாலு பேரோட ஆன்மா என்ன ஆகுது? உங்களுக்காக தாங்க தீ குளிச்சா, உங்களை கட்சிக்கு எதிராக உங்களை கட்சி விட்டு தூக்கிட்டாங்கன்னு வைகோ வெளியே அனுப்பிட்டாங்க திமுக ஆனதுக்கு பிறகு தீ குளிச்சவங்க தானேங்க. அப்ப அப்படிப்பட்ட சம்பவங்கள் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. இதை விஜய் நினைவில் கொள்ளணும். இதை விஜயோட கட்சிக்காரர்கள் நினைவில் கொள்ளணும். ஏன்னா நீங்க யாருக்கிட்ட வேணாலும் போங்க வாங்க, ஒரு ஒரு நேர்மை இருக்கணும் இல்லைங்க. ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு அஞ்சாண்டு பத்தாண்டுகள் அரசியல் சூழல் மாறும், போகும் வரும். அப்போ அந்த சூழலை நீங்கள் பேசுறது வேற. என்ன குற்றம் இழைச்சு அடுத்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல இது ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது. தேர்தலில் வந்து நீங்கள் திமுகவோட துணையாக இருந்து போயிட்டீங்கன்னா என்ன ஆகுது? என்ன ஆக இதை நினைவு கொள்ளணும். இதை மக்கள் நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா மக்கள் எளிமையாக மறந்துடுவாங்க. அதனால தான் நம்மளை போன்ற பத்திரிகையாளர் ஊடகங்களால் இதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது மக்களுக்கு.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் நேர்மையாகவும் துல்லியமாகவும் பதில் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.
நன்றி.